هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله.
واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். வான்மறை சோலையில் என்னும் இந்த தொடரில் ஏழாவது நாளான இன்று திருக்குர்ஆனின் பிரபலமான வசனங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து அதனுடைய கடந்த கால நிகழ்கால செய்திகளை எல்லாம் நம் நடைமுறைகளோடு ஒப்பிட்டு திருக்குர்ஆனுடைய விளக்கங்களை பார்த்து வரும் இந்த தொடரில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிற குர்ஆனுடைய வசனம் வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹுவின் கயிற்றை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். ஏறத்தாழ எல்லா முஸ்லிம்களும் திரும்ப திரும்ப கேட்டு படித்து பழையதாகி போன ஒரு வாசகம் இந்த வாசகம் என்றாலும் இன்று வரை அதனுடைய தேவை கடுமையாகவே இருக்கிறது. வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. நீங்கள் அனைவரும் அல்லாஹுவினுடைய கயிற்றை கொண்டு பற்றி பிடித்து கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். இஸ்லாம் ஒன்றுபடுவதன் மார்க்கமே ஒழிய வேறுபடுவதன் மார்க்கம் அல்ல. இஸ்லாம் ஒற்றுமையின் மார்க்கமே தவிர வேற்றுமையின் மார்க்கம் அல்ல. நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தது முதல் அவர்களுடைய கடைசி நிமிடம் வரை, அவர்களுடைய ஆயுளின் கடைசி நிமிடம் வரை அவர்கள் செய்த வலியுறுத்திய முக்கியமானது என்று அவர்கள் வலியுறுத்தி காட்டிய ஒரு செய்தி ஒன்றுபடுதலும் ஒருங்கிணைப்பும் இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமையும். குரானில் அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லுகிறான், நபிகள் நாயகம் வருவதற்கு முன்பு நீங்கள் எல்லாம் விரோதிகளாக ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள். குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களுக்கு இடையிலே பிரியத்தை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, நீங்கள் அவன் அருளால் சகோதரர்களாக மாறிப்போனீர்கள். பிரிந்து கிடந்தீர்கள், விரோதியாயிருந்தீர்கள், அவன் அருளால் இப்போது ஒன்றுபட்டு போனீர்கள் என்று நாம் ஒன்றுபட்டதை, சமுதாய ஒற்றுமையை இறைவன் தனது அருட்கொடையின் அடையாளமாக திருக்குரானிலே சொல்லுகிறான். அதனால் தான் சொல்லுகிறோம், தீனுல் இஸ்லாம் ஒற்றுமையின் மார்க்கமே ஒழிய வேற்றுமையின் மார்க்கம் அல்ல. திருக்குர்ஆன் வேறு பல இடங்களில் இதனுடைய விளைவுகளை வலியுறுத்தும் ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், சண்டையிடாதீர்கள், பிரிந்து விடாதீர்கள். ஃபத்தஃப்ஷலு ஃபதத்ஹப ரீஹுக்கும் ஃபஸ்பிரு, நீங்கள் பிரிந்து விட்டால் உங்களின் சக்தி எல்லாம் போய்விடும். எனவே இந்த வான்மறை வசனம் ஒற்றுமை கயிற்றை பற்றி பிடியுங்கள், அல்லாஹுவின் கயிற்றை பற்றி பிடியுங்கள். எவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப நாம் கேட்டு பிரபலமாக இருக்கிறதோ அவ்வளவு தூரம் இன்று வரை நிறைவேறாத ஒரு வசனமாகவும், இந்த சமுதாயத்தினுடைய சமூக அக்கறை உள்ளவர்களுக்கெல்லாம் தாகத்தை, ஒரு பரிதவிப்பை, எப்படியாவது சேர்ந்து விட மாட்டார்களா என்று ஒற்றுமையை வலியுறுத்துவதை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய திருக்குரானுடைய முக்கியமான வசனம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அவர்கள் செய்த பல்வேறு இடங்கள் ஒற்றுமைப்படுத்தியதை பார்க்கிறோம். 500 வருஷ பகமை அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற இரண்டு கோத்திரத்தாருக்கிடையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சில அமர்வுகள் அவர்களை ஒன்றுபடுத்தி விடுகிறது. கஅபத்துல்லாவிலே ஹஜருல் அஸ்வது கட்டுமான பணியின் போது ஹஜருல் அஸ்வது சுவனக்கல்லை யார் எடுத்து வைப்பது என்கிற சண்டை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு அமர்வில் அது ஊரெல்லாம் கூடி வடமெடுப்பது போல ஊரெல்லாம் கூடி அந்த கயிற்றை, அந்த கல்லை எடுத்து வைக்கிற போது சமுதாய ஒற்றுமை அங்கே சாத்தியப்படுத்தப்பட்டது.
மதீனாவிற்குள்ளே நுழைகிறார்கள். மக்காவிலிருந்து வந்தவர்கள், மதீனாவிலே இருந்து வந்தவர்கள், இருவரின் கையை பிடித்து அவர்கள் ஏற்படுத்திய சகோதர பந்தம், இதுவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஒற்றுமைப்படுத்துவதற்காக வேண்டி ஏற்படுத்திய அற்புதமான செய்தி அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அடையாளமே அதுதான். இவர் எல்லாரையும் ஒன்றுபடுத்துகிறார். எதிரிகள் கொஞ்சம் பக்கத்தில் வராமல் இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அடிமைகளையும் பணக்காரர்களையும், அடிமைகளையும் முதலாளிகளையும், ஏழைகளையும் பணக்காரர்களையும், குலத்தால் உயர்ந்தவர்களையும் குலத்தால் தாழ்ந்தவர்களையும் எல்லாரையும் இவர் ஒரு அணியிலே நிறுத்த பார்க்கிறார் என்பதுதான் பெருமானார் மீது துவக்க காலத்திலே இருந்த குற்றச்சாட்டு. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனின் கயிற்றுக்கு கீழ் இந்த சமுதாயத்தை ஒன்றுபடுத்தினார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒன்றுபடுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், அந்த பிரிவு உங்களுக்கு பல வகைகளிலும் தொய்வை ஏற்படுத்தும். கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது எல்லாத்துக்கும் இருக்கும், இல்லாமல் யாருமே கிடையாது. சஹாபாக்கள்கிட்ட கருத்து வேறுபாடு, மலக்குகள்கிட்ட கருத்து வேறுபாடு, நபிமார்கள்ட்ட கருத்து வேறுபாடு, தனி மனிதர்கள்ட்ட கருத்து வேறுபாடு. உங்களுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்கல, பிடிக்கணும்னு அவசியமும் இல்லை. எனக்கு பிடித்தது உங்களுக்கு பிடிக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. கருத்து வேறுபாடுகள் சகஜம். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இடையிலே நிறைய கருத்து வேறுபாடு. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் அவர்களுடைய மகனாக இருக்கிற அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடு. மசாயில்களும் சண்டைகளும் கருத்து வேறுபாடு என்கிற எல்லையில் மாத்திரம் நின்றதை ஒழிய அதை தாண்டி ஒட்டுமொத்த தீனுடைய வளர்ச்சிக்கு பங்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இல்லை என்பதை நாம் தெளிவாக அவர்களின் வரலாறுகளை பார்க்கிற போது நாம் புரிந்து கொள்ளுகிறோம். பிரிந்து கிடப்பவர்களை சேர்த்து வைத்தது மார்க்கம், சேர்த்து வைப்பதற்கு பெயர்தான் மார்க்கம். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நான் உங்களுக்கு தொழுகையை விட, நோன்பை விட, ஜகாத்தை விட, ஹஜ்ஜை விட, நிறைய வணக்கங்களை விட ஒரு சிறந்த அமல் சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கிடையிலே இணக்கத்தை ஏற்படுத்துதல் என்று சொல்லுவார்கள். ஆயிரம் ஆயிரம் தொழுகை, நோன்பு, வணக்கங்களை காட்டிலும் இணக்கமாக இருக்குதல் என்பது, இணக்கமாக வாழுதல் என்பது, இணக்கத்தை ஏற்படுத்துதல் என்பது மிகச்சிறந்த காரியமாக பட்டிருக்கிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி பெரிதாக இருக்கிறது. பல கோடிக்கணக்கான பேர் இதை தேடி வருகிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற உட்பூசல்களால் மார்க்கத்தின் மரியாதை கெட்டு போகிறது அல்லவா?
3 நாளைக்கு மேலே 2 முஸ்லீம்கள் பேசாமல் இருந்தான்னா 2 பேர்த்தினுடைய அமலும் கூடாது, 2 பேர்த்தினுடைய அமலும் அழிஞ்சு போகிறது. வ கைருகுமா அல்லது யப்தஉ பிஸ்ஸலாம். இந்த 2 பேர்த்துல சிறந்தவன் எவன்னா முதல்ல யார் சலாம் சொல்லி பேச்சை துவக்குகிறானோ அவன்தான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள்ல அற்புதமான ஒரு வாக்கியம். 3 நாளைக்கு மேல் பேச வேண்டாம் என்கிற போது, பேசாமல் இருக்க வேண்டாம் என்கிற போது, ஒரு பெரிய சமுதாயத்தினுடைய பிளவுகள், பிணக்குகள், நம்மிடையே ஏற்படுகின்ற எல்லை தாண்டிய மீறிய கருத்து வேறுபாடுகள் இன்றைக்கு சண்டை சச்சரவுகளாக வல்லவா வந்து நிற்கின்றது. நாம் நிறைய யோசிக்க வேண்டும். சமுதாய ஒற்றுமை குறித்து நிறைய பேசப்படுகிறது, எழுதப்படுகிறது. ஆனால் இன்றளவும் அது சாத்தியமாகாமல் இருக்கிறது. தனியாக தொழுகாத, நீ எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து வந்து நின்று தொழுக, உனக்கு 27 மடங்கு நன்மை தர்றேன். ஏன் கூப்பிடுகிறான் தெரியுமா? இறைவன் ஒன்றுபட்டு நிற்கும் சமுதாயத்தை விரும்புகிறான். நீ தனியாக நின்று தொழுகாத, வா பள்ளிவாசலிலே வந்து சேர்ந்து ஐக்கியமாகி சஃபிலே அணிவகுத்து நின்று தொழுது. தொழுகையை ஆரம்பிக்கிற போது இமாம் சொல்லுவார், சவ்வு சுஃபூஃபக்கும் வஅ்ததிலு வ அகீமு. சரியா நில்லுங்க, தோளோடு தோள் உரசி சரியாக நில்லுங்கள், இடைவெளி விடாதீர்கள், சைத்தான் நுழைவான்னு அர்த்தம். இந்த இடைவெளி சஃபிலே மாத்திரமல்ல, சமுதாயத்தில் எந்த இடத்தில் தோளோடு தோள் நெருங்காமல் இடைவெளி விடுகிறோமோ அங்கெல்லாம் சைத்தான் பூந்து விடுகிறான் என்று அர்த்தம். தனியாக தொழுகுவதை விட ஜமாத்தோடு வந்து தொழுகு என்று சொன்னவன் ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது ஊரெல்லாம் சந்தித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு ஊர் தழுவிய சமுதாய மாநாடாக நமக்கு ஜும்மாவை ஆக்கியிருக்கிறான். ஜும்மா அக்கம்பக்கத்து கிராமங்கள் எல்லாம், ஒரு ஊரின் மஹல்லாக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அவர்கள் சங்கமித்துக் கொள்ளுகிற, சலாம் சொல்லிக் கொள்ளுகிற, கைகுலுக்கிக் கொள்ளுகின்ற, கைலாக செய்து கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான இடம் ஜும்மா. இறைவன் விரும்புவது இந்த ஒன்றுபட்ட சமுதாயத்தை. ஜும்மாவில் தப்பி போச்சா பரவாயில்ல, பக்கத்து கிராமம் எல்லாம் சேர்ந்து நீங்கள் ஈது பெருநாளில் ஒன்றுபடுங்கள். பெருநாளில் முஸ்லிம்கள் சந்திப்பு சங்கமிப்பு என்பது ஒற்றுமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிற ஒரு அற்புதமான செய்தி. உள்ளூர் அளவிலும் பக்கத்து ஊர்களின் அளவிலேயும் ஜும்மாவிலேயும் பெருநாளிலேயும் கூட்டிய இறைவன் ஹஜ் என்று ஒன்றை கூட்டினான். அது உலக முஸ்லிம்களின் மாநாடு. உலக முஸ்லிம்களின் மாநாடு. சலாம் கொடுக்கிறோம், ஒரு சிவப்பு ஐரோப்பிய கண்டத்தை சார்ந்தவன், இந்த பக்கம் சலாம் தருகிறோம், ஒரு நீக்ரோ, ஒரு கருப்பினத்தை சார்ந்தவன், நடுவிலே இரண்டுக்கும் இல்லாதவன், யார் யாரோ, எந்த மொழியோ, எந்த நாடோ, லட்சக்கணக்கான பேர் ஒன்று திரண்டு கொள்ளுகின்ற அத்தனை பேர் வாயிலும் யூனிஃபார்மாக ஒரே வார்த்தை, எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் ஒரே ட்ரெஸ் கோடு. யோசித்து பார்த்தால் உலக முஸ்லிம்களின் சங்கமத்தை, ஒற்றுமையை இறைவன் ஹஜ்ஜிலே காட்டுகிறான். எனவே உள்ளூர் ஜமாத்துகளில் தொடங்கி, ஜும்மாவிலே தொடங்கி, பெருநாளில் தொடங்கி ஹஜ்ஜு வரைக்கும் அத்தனை இடங்களிலும் இறைவனின் கயிற்றால் இந்த சமுதாயம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்றல்லவா இறைவன் விரும்புகிறான். அவைகளெல்லாம் சமீப காலத்தில் சில சின்ன சின்ன சண்டைகளால் எவ்வளவு தூரம் நம்மிடையே அது நாற்றம் எடுத்து விட்டது என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது நாற்றம் என்றே குறிப்பிட்டார்கள். ஒரு தடவை ரெண்டு பேருக்கு சண்டை. மக்காவிலே இருந்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு வந்த ஒரு தோழர், அவருக்கும் மதீனாவிலே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது. லேசாக வாக்குவாதம், வார்த்தைகள் கொஞ்சம் நிலவரம் முற்றி அவர்களுக்குள் கை வைத்துக் கொள்ளுகிற சூழல் ஏற்படுகிற போது அந்த மக்காவை சார்ந்த தோழர் உடனே அழைப்பு கொடுத்தார். யாழல் முஹாஜிரீன், மக்காவாசிகளை எல்லாரும் வாங்க, எனக்கு உதவியா வாங்க என்று அழைப்பு கொடுத்து விட்டார். யாழல் அன்சார், மதினாவாசிகளை வாங்கன்னு இவர் அழைப்பு கொடுத்துட்டார். அவருக்கு ஆதரவாக 10-20 பேர், இவர்களுக்கு ஆதரவாக சில பேர், எல்லாரும் சேர்ந்து அங்கே நிலவரம் மோசமாக இருக்கிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திற்கு வந்து விட்டார்கள். வந்தவர்கள் நடைபெற்ற சண்டையை, வாக்குவாதத்தை, அது முற்றி போனதை, ரெண்டு தரப்பிலையும் ஆள் சேர்ந்து கொண்டதை, இதையெல்லாம் பார்த்துவிட்டு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, தஊஹா தஊஹா ஃபஇன்னஹா முன்தினா, இதை விட்டு விடுங்கள், இது மிகவும் நாற்றம் அடிக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை விட்டுருங்கப்பா, ரொம்ப நாத்தம் அடிக்குது, நாறுது என்று சொன்னோம் அல்லவா அந்த வார்த்தை. எந்த இடத்திலெல்லாம் முஸ்லிம்கள் தங்களுடைய சமுதாயத்தினுடைய பெயராலே அடித்து கொண்டு இருகூறாக நிற்கிறார்களோ அந்த இடமெல்லாம் நாறிப்போன இடங்கள் என்று பொருள், நாற்றம் எடுத்த இடங்கள் என்று பொருள். ஆனால் புரியாமல் இந்த நாற்றம் பரவலாக அடிக்கிறதை ஒழிய இந்த நாற்றத்தை கட்டுப்படுத்த, சமுதாயத்தினுடைய பிளவுகளை ஒன்றுபடுத்த இன்றளவும் அவைகள் இந்த வசனம் குறிப்பாக வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹுவின் கயிற்றை பற்றி பிடியுங்கள் என்பது இன்று வரை குர்ஆனுடைய முழக்கமிடுகின்ற வாசகமாக இருக்கிறதை ஒழிய நடைமுறையில் முஸ்லிம்களால் இன்னும் கொண்டு வரப்படவில்லையே. ஒரு வயதான பெரியவர் படுக்கையில் இருக்கிறார். அவருடைய வஃபாத்துடைய நேரம். மக்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும். தான் பெற்ற மக்களை எல்லாம் கூப்பிட்டார். எல்லாரையும் பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டார். நிறைய பசங்க அவருக்கு. எல்லாத்தையும் பக்கத்தில் நிற்க வச்சுட்டு ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒவ்வொரு குச்சி கொடுத்தார். ஒவ்வொரு குச்சி, சின்ன குச்சி தான்.
அதை உடைங்கன்னார். உடைங்கன்னு சொன்ன உடனே எல்லாம் கையில் இருக்கிறத டப்பு டப்பு டப்புன்னு உடைச்சாங்க. எல்லாரும் உடைச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு குச்சி அல்ல, நிறைய குச்சிகள் கொண்ட ஒரு கற்றை, குச்சி கட்டு, அந்த கட்டை ஒவ்வொருத்தர் கையில் கொடுத்தார். முறிங்கன்னார். முயற்சி செய்கிறாங்க, முடியலை. முக்கிறாங்க, முடியலை. முடியலையேன்னார். அப்போ அந்த பெரியவர் சொன்னார், இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வருகிற செய்தி. தனித்தனியாக நின்றீங்கன்னா முறிஞ்சு போயிடுவீங்க, உடஞ்சி போயிடுவீங்க. ஆனால் நீங்களே எல்லாம் சேர்ந்து ஒரு கற்றாக நின்றால் உங்களை உடைக்க முடியாது, உங்களை உடைக்க முடியாது, உங்களை பிரிக்க முடியாது, உங்களை காயப்படுத்த முடியாது. ஒரே ஒரு சின்ன குச்சியை கையிலே கொடுத்து அற்புதமான தத்துவம் ஒன்றை சொல்லிவிட்டார் அந்த பெரியவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமெல்லாம் இந்த ஒற்றுமையைத்தான், இந்த சமுதாயம் பிளவுபட்டு இருக்கக்கூடாது என்பதைத்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி கொண்டே வந்தார்கள். இன்னமும் கூட சொல்லலாம், சில ஹதீஸ்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ஒரு கருப்பு நிற அடிமை தலைவராக இருந்தாலும் எல்லாரும் கட்டுப்படுங்க. அலசம் வத்தாஆ வலவுகான அப்தன் ஹபஷியன், கருப்பு நிற நீக்ரோ அடிமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எல்லாரும் ஏன் தெரியுமா? ஒரு தலைமைக்கு கட்டுப்படாமல் ஆளுக்கு ஆள் எந்திரிச்சா சமுதாய ஒற்றுமை சாத்தியம் இல்லாமல் போயிடும். அதனால என்ன செய்ய, உனக்கு தலைவனாக நியமிக்கப்பட்டிருப்பது ஒரு கருப்பினத்தவனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன செய்யணும் தெரியுமா? அடிமை என்று அவனுக்கு கீழே இருக்காமல் கிளர்ச்சி செய்யாதே, எல்லாரும் ஒன்றுபட்டுரு. ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமே ஒழிய அதனுடைய தலைமையில பலவீனம் இருக்கிறது அது இதுன்னு சொல்லி எதையாவது ஒரு அடிப்படையில் நீங்கள் பிரிந்துவிடக்கூடாது என்பதைத்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீசுகளின் வழியாக நமக்கு காட்டித் தருகிறார்கள். எத்தனையோ பேர் அப்படி சமுதாய ஒற்றுமைக்காக வேண்டி தங்களுடைய சுயநலங்களை எல்லாம் விட்டவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு பொறுப்பு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் வருகிறது. நீங்க இங்கே கவனிக்கணும். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜீவிய காலத்திலேயே ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சொன்னார்கள், இன்ன பினி ஹாதா சய்யிதுன், எனது இந்த பேரன் இவர் தலைவர், வசயுஸ்லிஹுல்லாஹு பிஹி, இவரை வைத்து இறைவன் ஃபிஅதைனி மினல் முஸ்லிமீன தக்ததிலான், சண்டையிட்டு கொள்ளக்கூடிய இரண்டு பெரும் முஸ்லிம் பிரிவுகளை இவரை கொண்டு இறைவன் ஒன்று சேர்ப்பான்.
சீர்படுத்துவான் என்று சொன்னார்கள். என்ன சொல்கிறார்கள்? இவர் தலைவர், இவரை கொண்டு சண்டையிடுகின்ற இரண்டு முஸ்லிம் பிரிவுகளை அல்லாஹ் சீர்படுத்துவான். உண்மை அதுதான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு பொறுப்பு இவர்களிடம் வருகிறது. கடுமையான சண்டை யாருக்கு? ஈராக்குக்காரர்களுக்கும் சிரியாக்காரர்களுக்கும், ஷாமுக்கும் ஈராக்குக்கும் சண்டை. ஹசன் ரதியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆதரவாக பெருங்கூட்டம், மறுபக்கம் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆதரவாக பெருங்கூட்டம். ஆனால் இந்த சண்டையை வைத்து குளிர்காய நினைக்கவில்லை. நமக்கென்று ஒரு பெரிய பட்டாளம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி அதற்கு ஒத்து போகவில்லை. ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள் தெரியுமா? நேராக எனக்கு ஹிலாஃபத் பொறுப்பு, ஜனாதிபதி பொறுப்பு, நாட்டை ஆளுகிற பொறுப்பு எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு நகர்ந்து விட்டார்கள் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு. நகர்ந்து விட்டதாலேயே இன்றைக்கு வரையும் வரலாற்றிலே நிலைத்தும் விட்டார்கள். ஒரு மாபெரும் பிளவிற்கு ஒரு முஸ்லிம் உம்மத்து சூழ்நிலை அப்படி இருந்த நேரத்தில் பிளவுபட விடாமல் சேர்த்து இந்த சமுதாயத்தை பலப்படுத்திய பெருமை ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சாரும் என்பது வரலாற்றில் மிக முக்கியமான பதிவல்லவா? இன்றைக்கு நம்முடைய சண்டைகள், அல்லாஹுடைய இந்த வசனம் வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹுவின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று சொன்னதை மிக அதிகமாக செய்திருக்கிறோம். இன்றைக்கு நிறைய பிரிந்திருக்கிறோம். ஒன்று படுங்கள் என்று சொன்னதில் நேரு மாற்றமாக இருக்கிறோம். வான்மறை வசனங்களில் நம்மிடையே நிறைய தோல்வி முகமாக இந்த வசனத்தினுடைய கருத்துக்கள் ஆங்காங்கே தென்படுவதை பார்க்கிறோம். எல்லாத்திலையும் சண்டை, பிறையில தொடங்கி பெருநாள் வரைக்கும் எத்தனை சண்டை தெரியுமா? எத்தனை பெருநாள், எத்தனை பிறை. ஒரு நோன்புனுடைய விஷயம் கூட இங்கே பலத்த சர்ச்சையாகி போகிறது அல்லவா? நாங்கள் நேற்று வைத்து விட்டோம், நாங்கள் நேற்று தராவி தொழுது விட்டோம், நாங்கள் முந்தானேத்து நோன்பு வைத்து விட்டோம், ஆஸ்திரேலியாவிலே பிறை பார்த்து விட்டோம், அரபு நாட்டிலே பிறை பார்த்து விட்டோம், நாங்கள் இங்கு வைத்து விட்டோம், நீங்கள் ஏன் வைக்கவில்லை? 3 பெருநாட்கள் ஒரு மாநிலத்தில். இதை எப்படி சொல்லுவதென்று தெரியவில்லை. எவ்வளவு தூரம் அதற்கு மோசமாக நம்முடைய நிலைமை போய்கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் சான்று. தொப்பியில இருந்து ஜனாசா வரைக்கும் எல்லாத்துலேயும் சண்டை, எல்லாத்துலேயும் சண்டை. தொப்பி போடுவதில் தொடங்கி ஜனாசா அதனுடைய கபிர்ஸ்தான் வரைக்கும் அத்தனையிலையும் சண்டை. யோசித்து பார்த்தால் எவ்வளவு தூரம் ஒன்றுபட்டு உலகத்திற்கு வழிகாட்ட வேண்டுமோ அவ்வளவு பெரிய இந்த சமுதாயம் இறைவனுடைய இந்த வசனத்தை கொஞ்சம் கொஞ்சமாய் நழுவ விட்டு விட்டது. அல்லாஹ் சொல்லுகிறான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹுவின் கயிற்றை பற்றி பிடியுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எவ்வளவு தூரம் ஒன்றுபட முடியுமோ அதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி ஒன்றுபட முயற்சிக்க வேண்டும். தனிநபர்களும் சகோதரர்களும் குடும்பங்களும் தங்கள் பிளவுகளிலே இருந்து தங்களை ஒற்றுமைப்படுத்தி கொண்டாலே நாளை போகிற போக்கில் சமுதாய ஒற்றுமையும் சாத்தியமாகும். எல்லாம் வல்ல இறைவன் ஒன்றுபடுத்துவானாக, ஒருமைப்படுத்துவானாக, ஒன்று திரட்டுவானாக. பிரிவுகளிலிருந்தும் பிளவுகளிலே இருந்தும் பிணக்குகளிலே இருந்தும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله.